ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஊருக்குள்ளே கொண்டு வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பொருளை வாங்க. பார்த்தீங்கன்னா பிரீத்தி பாப்புலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சர் கிரைண்டர் கொண்டாந்து கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வாங்கிட்டாங்க. ஆனால் அவங்க வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பிரீத்திங்கிற பேரை பார்த்துட்டு நல்லா ஒரிஜினல் நினச்சி வாங்கிட்டாங்க. 2500 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போதைக்கு அவங்க யோசிச்சிருந்துருக்கலாம். இப்போ என்னாச்சுன்னா இது வந்து ஒரிஜினல் கிடையாது, டியூப்லிகேட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த ஜார் பார்த்தாலே ஏதோ இது மாதிரி இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. சுற்றுனாலே கட கட கடன்னு சுற்றுது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 400 450 கிராம் தான் வரும். அந்த மாதிரி தான் இந்த மிக்சி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பேர் பிரீத்தி, கரெக்டாக பிரீத்தி மாதிரியே எல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டியூப்லிகேட்டு வந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு யாரும் ஏமாந்து வாங்கிடாதீங்க. எல்லாமே ரொம்ப இதாக இருக்குது. உங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுறது சரி, பர பர பரன்னு இருக்குது. ஒவ்வொரு ஜாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ பிளாஸ்டிக் கடையில் வாங்குற மாதிரி இருக்குது. இதில் இது எதுவுமே உருப்பட இல்லை. முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாருக்கு மேலே இருக்கிற அந்த வாரையில் இது யூஸ் பண்ணவே முடியாது. இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கு வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி இருக்குது. முடிஞ்சதை பிரீத்தி கம்பெனிக்காரங்க வரைக்கும் பகிருங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எங்கள் பகுதியில் வந்து விற்றுட்ருக்காங்க, இந்திக்காரங்க கொண்டாந்து விற்றுட்ருக்காங்க. தயவு செஞ்சு பாருங்கள். இது ஒரிஜினல் மிக்சியே கிடையாது, பிரீத்தியும் கிடையாது. காசை வீணடிச்சிடாதீங்க. பார்த்து முடிஞ்சால் அந்த இந்திக்காரங்களை பிடிச்சி கொடுக்குற முடிஞ்சால் பிடிச்சி கொடுங்க. தயவு செஞ்சு பிரீத்தி கம்பெனிக்காரங்க தான் எடுக்கணும். இல்லாட்டி பிரீத்தி கம்பெனி மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடும். ஏன்னா இது பிரீத்திங்கிற பேரில் தான் சேல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா பேர். தயவு செஞ்சு பகிருங்கள். நன்றி, வணக்கம். விழிப்புடன் இருக்கவும்.